ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் விசேஷமானது தாங்க. இதில் மாதம் மாதம் ஒவ்வொரு நட்சத்திரங்களானது வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் மகம் நட்சத்திரம் வந்தாலுமே கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் வரனால தான் நம்ம மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாசி மகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளுங்க. அதிலும் மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து பௌர்ணமி திதியும் வருவது நமக்கு இன்னும் விசேஷமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் இந்த மாசி மகம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் 23/2/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சில பொருட்களை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் செல்வ செழிப்போடு வந்து வாழ முடியும். அதாவது செல்வ செழிப்பு வந்து ஏற்படணும், சிவபெருமானுடைய அருள் கிடைக்கணும், பெருமாளுடைய அருளாசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தினத்தில் வாங்குங்க. அப்படி என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும், அந்த பொருட்களை வாங்குவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத எல்லாத்தையும் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். பதிவை வந்து தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மாசி மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதங்க. நம்முடைய வாழ்க்கையில் வளமானது ஏற்பட வேண்டும் அப்படின்னா இந்த மாதத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும். அதிலும் குறிப்பாக மாசி மகத்தின் பொழுது ஒரு சில விஷயங்களை வந்து கடைபிடித்தோம் அப்படின்னா நிறைய நல்ல பலன்களை வந்து பெற முடியும். அப்படி இந்த தினத்தில் என்ன மாதிரியான சிறப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். பிறகு இன்றைய தினத்தில் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அந்த பொருட்களை பற்றியும் வந்து பார்க்கலாங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் இருக்குது. அதாவது முருகப்பெருமானுடைய அருளாசி கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய முக்கியமான தீப முறைகளை பற்றியும், மேலும் அன்றைய தினத்தில் நம்ம ஒரே ஒரு சொம்புல தண்ணீர் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சொம்பு தண்ணீர் வழிபாட்டு முறைகளை பற்றியும் வந்து ஏற்கனவே பதிவுகள் எல்லாம் கொடுத்துருக்கோம். இன்னும் நீங்கள் அந்த பதிவுகளை எல்லாம் பார்க்கல அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த பதிவுகள் எல்லாமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாத பௌர்ணமி தினத்தில் எப்படியெல்லாம் நம்ம வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றியும் நிறைய தகவல்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இந்த பதிவில் மாசி மாதத்தினுடைய சிறப்புகளையும் அந்த அதிர்ஷ்டகரமான பொருட்களையும் பற்றி பார்க்கலாங்க. 23/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாசி மகம் மற்றும் பௌர்ணமியோடு இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் உங்களது வாழ்க்கையை வளமாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறாமல் ஒவ்வொருவரும் வந்து விரதம் இருங்க.
விரதம் இருப்பதால் நிறைய நல்ல பலன்களானது கண்டிப்பாக ஏற்படும். தவறாமல் மாசி மகத்தன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டில் இருந்தே குலதெய்வ வழிபாடுகளை வந்து செய்யுங்க. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தட்சனின் மகளாக பிறந்த பார்வதி தேவியார் அவதரித்த ஒரு ரொம்பவே அற்புதமான நாள். கடலுக்குள்ளே இருந்து வருண பகவான் வழிபாடு செய்தார் சிவபெருமானை நோக்கி. அதனால் சிவபெருமான் வருண பகவானுக்கு அவருடைய பாவங்களை எல்லாம் நீக்கி விமோச்சனம் வந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தான் மாசி மகத்தின் பொழுது எல்லாருமே புனித நீராட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புனித நீராடுவதற்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆறு, குளம் மற்றும் ஏரி போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. தவறாமல் வந்து உங்களுக்கு நீராடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஏன்னா மாசி மகத்தின் பொழுது நீராடுவது நமக்கு அனைத்து விதமான பாவங்களையும் 7 தலைமுறைகளாக இருக்கக்கூடிய தோஷங்களையும் கூட நீக்கி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இதனோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினம் சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் முருகப்பெருமான் செய்த ஒரு அற்புதமான நாள். அதனால் தவறாமல் முருகப்பெருமானையும் இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது உங்களது குழந்தைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக முருகனுடைய ஆசியால் அவங்க கல்வியில் வந்து சிறந்து விளங்குவாங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் இந்த நாளில் பெருமாள் வராகி அவதாரம் எடுத்ததும் இந்த நாள் தாங்க. அதாவது இவங்க வராகி அவதாரம் எடுத்து பூமியை வந்து காப்பாற்றிய ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். அதாவது குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பார்வதி தேவி, மகாலட்சுமி தாயார், சிவபெருமான், விஷ்ணு பகவான், முருகப்பெருமான், பெருமாள் போன்ற அத்தனை விதமான தெய்வங்களையும் ஒரே நாளில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த அனைத்து விதமான கடவுள்களையும் இந்த ஒரு நாளில் நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே ஒவ்வொரு கிழமைகளில் ஒவ்வொரு தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு தாங்க ஏற்படும். ஆனால் இப்படி அனைத்து கடவுள்களையும் ஒரே நாளில் வழிபாடு செய்யக்கூடிய இது போன்ற அமைப்பு அப்படிங்கிறது எப்போவாதாவது தான் ஏற்படும். ரொம்பவே அரிதான ஒரு நாள். சுமார் 50 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தகைய நாளில் தவறாமல் நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு பிரச்சனைகள் தீருதோ இல்லையோ மனதில் நிம்மதியானது கிடைக்குங்க. ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். புதுவிதமான நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். எதையும் தங்களால் வந்து சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமானது உங்களுக்கு ஏற்பட்டுடும். இது போன்ற எண்ணங்கள் இருந்தது அப்படின்னாலே தோல்வியை கண்டு நம்ம எப்பவுமே பயப்பட மாட்டோம். அத்தகைய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது அப்படின்னா அது இறை வழிபாடு மட்டும்தான். அதனால் தவறாமல் இறை வழிபாடை வந்து தொடர்ந்து செய்யுங்க. அந்த வகையில் இறை வழிபாட்டின் மீது யாருக்கெல்லாம் அதீத நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த அற்புதமான அந்த நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய மிகவும் அதிர்ஷ்டகரமான பொருட்களை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. உங்களது வாழ்க்கையில வளங்களை ஏற்படுத்தி கொடுத்து செல்வ செழிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த அற்புதமான 5 பொருட்களில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் நிறைந்த ஒரு அற்புதமான பொருள் கல்லுப்பு தாங்க.
கல்லுப்பு வெள்ளிக்கிழமையன்று வாங்குவது எப்போதுமே விசேஷமானது தான். அந்த வகையில் மாசி மாதம் மகம் நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் நீங்கள் தவறாமல் கல்லுப்பு வாங்குங்க. உங்கள் வீட்டுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை எல்லாம் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னா இனிப்பு வகைகள் தாங்க. பார்வதி தேவியார் அவதரித்த நன்னாள் அப்படிங்கிறதுனால தவறாமல் இனிப்பு வாங்குங்க. உங்களால் வீட்டில் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே இனிப்புகளை செய்துக்கலாம். பால் மற்றும் நெய் போன்ற பொருட்கள் கலந்த இனிப்புகளை வாங்குவது இன்னும் விசேஷமானது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா படிப்பு சம்பந்தப்பட்ட பொருள் தாங்க. நீங்கள் புத்தகம் வாங்கலாம், இல்லைன்னா நோட்டு வாங்குங்க, பேனா, பென்சில் இது போல் ஏதாவது ஒரு பொருளை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான நாளாக அந்த நாள் இருப்பதால் குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தமான பொருட்களை ஏதாவது வாங்கி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கல்வியில் அவங்க சிறந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த பொருளை உங்களுடைய வீட்டு குழந்தைகளுக்கு மட்டும்தான் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலுமே சரி, அவங்களுக்கு கல்வியில் நீங்கள் நல்லபடியாக வரணும் அப்படின்னு வாழ்த்தி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்க கல்வியில் சிறந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருட்கள்னா வாசனையான மலர்கள் தாங்க. அம்பாளுக்கு உரிய அற்புதமான நாள், அம்பாளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அம்பாளுக்கு வாசனையான மல்லிகை பூவை நீங்கள் வாங்கி கொடுங்க, அது ரொம்பவே நல்ல பலன்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்குன்னு. அந்த வகையில் வாசனை மிக்க மலர்களை வாங்குங்க. முல்லைப்பூ வாங்கலாம், செந்தாமரை வாங்கலாம், வெண்தாமரை வாங்குங்க. மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த பொருளாக இருக்கிற சாமந்தி பூவை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது போன்ற பொருட்களை எல்லாம் வாங்கி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தவறாமல் வைங்க. இது உங்களுக்கு விசேஷமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம், ஏலக்காய் போன்ற வாசனை மிக்க பொருட்கள் தாங்க. இந்த பொருட்களில் எதை உங்களால் வாங்க முடியுமோ அதை கண்டிப்பாக வாங்கி வைங்க. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை மீட்ட அற்புதமான நாள். அதனால் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு அவருக்கு உகந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் போன்ற வாசனை மிக்க பொருட்களை எல்லாம் வாங்கி வைங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இது போன்ற பொருட்களை எல்லாம் வாங்குவதால் செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ்க்கையில் வளத்தோடும் வாழ முடியும். இந்த பொருட்கள்லாம் நீங்கள் எப்போ வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை இருக்கு இல்லையா, 7:30 மணியில இருந்து 9 மணிக்குள்ளே தவறாமல் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. மாசி மகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாளில் தவறாமல் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இந்த பதிவின் மூலமாக மாசி மாதத்தினுடைய அற்புதமான அந்த நாளில் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்றத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த 5 பொருட்களில் எந்த பொருட்களை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு தவறாமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.